அம்மா, என்னம்மா எல்லா வேலையும் நீயே செஞ்சுட்டு இருக்க? வைமா, வை, அதெல்லாம் எடுத்து அங்க வச்சுட்டு நீ வந்து உட்காரு, வா உட்காருமா. அண்ணி என்னத்துக்கு இருக்கு?
வெயில்ல இருந்து வரோம்மா அது.
அண்ணி எதுக்கு இருக்கு? உட்காரு. நீ கீழே அண்ணி வந்து செய்து உட்காரு. உன்னை நான் எந்த வேலையும் செய்யாத, அண்ணிய வேலை வாங்குன்னு சொல்லியிருக்கேன். நீ ஏன் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்க? உட்காரு, கீழே உட்காரு.
இது இப்ப வெயில்ல இருந்து வரோம். அந்த பிள்ளை ஜாமான் கழுவணும், துணியெல்லாம் கிடக்கு.
அதெல்லாம் அண்ணி வந்து செஞ்சுக்கோ. நீ என்ன, நீ அன்னைக்கு ரொம்ப எல்லாம் கொடுக்குற?
அது பாவம்மா அந்த பிள்ளை வெயில்ல இருந்து வரும்.
அதெல்லாம் நீ செய்யக்கூடாது. உட்காரு, கீழே உட்காரு. பாத்திரம் கழுவுன்னு அடுத்தது துணியை மடிச்சிட்டு இருக்க, பாத்திரத்தை கழுவுற, நீ எல்லா வேலையும் செஞ்சு வைப்ப. அவ அப்படியே நோகாம வந்து உட்காந்துருப்பா. அண்ணி வரட்டும், அவ வந்து எல்லா வேலையும் செய்யட்டும். சீக்கிரம் போன் பண்ணி, இந்த போன் பண்ணி தரேன், அண்ணி சீக்கிரம் வர சொல்லு.
அத்தை, இந்த கடை வீதி வர போனேன். அம்மாக்கும் உங்களுக்கும் ஒரு புடவை எடுத்து வந்தேன். உங்களுக்கு ரெண்டுல எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துட்டு ஒண்ணு அம்மா கொடுங்க.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா. சரி, இதே நான் எடுத்துக்கிறேன், நீ எடுத்துட்டு போ.
ஆ சரிங்க.
அம்மாவுக்கு கொடு.
ஆ சரிங்க அத்தை. இருக்கட்டும் அத்தை, இதுல நான் போய் வரேன்.
என்னம்மா அண்ணி சத்தம் கடிச்சு வந்துருச்சா அண்ணி?
வந்து உள்ள போயிருக்கு.
இது என்ன கவரு?
அது புடவை எடுத்து வந்துச்சு அவங்க அம்மாவுக்கு.
பத்தியம்மா, அவங்க அம்மாவுக்கு மட்டும் புடவை எடுத்துட்டு வரா பாரு உன் மருமகன். உனக்கு ஏதாவது நீ இருக்கே, உனக்கு ஏதாவது செய்தாது. பயங்கரமான ஆளுமா அண்ணி, எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறமா. ஐயய்ய, நீ என்ன மாமியாரே தெரியல, நீ எல்லாம் மாமியாருக்கே லாய்க்கே இல்ல போ.
எனக்கு நம்ம ஒரு புடவை எடுத்து வந்துச்சு.
ஐயோ, எல்லாத்தையும் கரெக்டா பண்றாளே. இவளை எப்படியாவது கோத்து விட்டு ரெண்டு பக்கம் சண்டை வாங்க வச்சுட்டு நம்ம போறதுக்குள்ள இவ்வளவு சண்டை போடுறத பார்த்து ஜாலியா போலான்னு பாக்குறேன். எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிறா நம்ம அன்னிக்காரி. இருந்து காட்டு, இந்த புடவை நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அந்த புடவை காட்டு ஒண்ணுத. புடவை நல்லா இருக்கு.
இது இந்த புடவை தான்.
சரி, இது என்னம்மா நல்லாவே இல்லம்மா. பாத்தியா எப்படி கொடுத்துருக்கா பாத்தியா புடவை? உனக்கு மட்டும் நல்லா இல்லாத கொடுத்துட்டு அவங்க அம்மாவுக்கு எப்படி சூப்பரா எடுத்து வந்து கொடுத்துருக்கா. அவ பயங்கரமான ஆளுமாவ.
இந்த புடவை என்கிட்ட கொண்டாந்து குடுத்துச்சுமா, நான் தாம்மா பார்த்து எடுத்துக்கிட்டேன்.
ஓ, எல்லா விஷயத்தையும் நம்ம அன்னிக்காரி கரெக்டா இருக்கிறாங்க. எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் சண்டையை மூட்டி விட்டு இந்த வீட்டை விட்டு போறதுக்குள்ள நம்ம சந்தோஷப்படலாம்னு பாக்குறோம். முடிய மாட்டேங்குது. சரிம்மா, நீ இது நல்லா இல்ல சுத்தமா, நீ இதை எடுத்துக்காத, இதை வச்சுக்க. எப்படினாலும் உங்களுக்கு ஆப்போசிட்டா தான் செய்யணும், அவளுக்கு நேரம் செய்யக்கூடாது. இதை வச்சிரு, நல்லா இல்ல, நீ சொல்லிடு அண்ணிகிட்ட.
ரெண்டு பேரும் இருக்காங்க பாரு. ஒரு பாத்திரத்தை தேய்ச்சி வச்சிருக்காங்க, ஒரு வீட்டை கூட்டி வச்சிருக்காங்க, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. அம்மைக்கு மேல மக, மகளுக்கு மேல அம்மா. சீ, தலை. அம்மா அத்தை இந்தாங்க அத்தை, சாப்பிடுங்க அத்தை. அண்ணே நீங்க சாப்பிடுங்களா? அண்ணே?
எனக்கு வேணாங்க, நீ நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
சரிங்க அண்ணே.
கரெக்டா வேற வேலைக்கு சாப்பாடு கொடுத்துட்றா. கரெக்டா நம்மளுக்கு நம்ம அம்மாவை கவனிக்கிறாளே. எப்படியாவது இவளுக்கு சண்டை மூட்டி விடலாம்னா ஒரு வழியும் இல்லாம இருக்குது. அம்மா, என்ன குழம்பு நல்லாவே இல்லை, நீ கம்முன்னு சத்தம் போடாம சாப்பிட்டுட்டு இருக்கமா? என்ன கொடுத்தாலும் அவ என்ன கொண்டு வந்து கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு இருக்கியா? குழம்பு நல்லா இல்லைன்னு கேளு, கேளுமா. குழம்பு நல்லாவே இல்லை, இங்கே நாத்தம் அடிக்குது, அவ்வளவு நாத்தம் அடிக்குது. வீண் கெட்டு போன குழம்பு கொடுத்துருக்காமா உனக்கு? சரி சரி, பழைய குழம்புன்னு சொல்லி கேளு.
அடி பாவி, இவ நம்ம வாழ்க்கையவே கெடுத்துருவா போலயே. ஐயோ பாவம், புருஷங்கிட்ட சண்டை போட்டு வந்தான்னு 2 நாள் எவ்வளவு இருக்க வச்சா நம்மள வாழ்க்கையை விட்டே தரத்திடுவா போலயே. முதல்ல இவள இந்த விட்டு விட்டு வரட்டணும். இவ என்னன்னா நம்மள வரட்ட.
என்ன உமா, ஒரு மாதிரியா இருக்க? எப்பவும் ஜாலியா இருக்க, என்ன டல்லா இருக்க, என்னாச்சு?
அதை ஏண்டி கேக்குற? என்